Hi, hello, வணக்கம், welcome or welcome back to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு அப்டேட் வரும். பீக்கங்காயில நீங்கள் கடையல் பண்ணியிருப்பீங்க, துவையல் பண்ணியிருப்பீங்க, பொரியல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ ஒரு வடை சட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் சேர்த்தியே உரித்து வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக சின்ன வெங்காயம் நான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக வதங்க விடுங்க. கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா அதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா ஒரு தக்காளி ரொம்ப போதும். இப்போ வந்துட்டு இந்த குழம்பு வந்து எப்படி இருக்குமோ தெரில, டேஸ்ட் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கும் செம்மையாக இருக்கும், ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச தூள் தான். நான் வந்து இந்த ரெசிபி நான் சீக்கிரமாக போடுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா மூடி வச்சுருங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும் நல்லா. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய், 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்னதாக 2 துண்டு பட்டை, அது கூடவே ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா கம கமன்னு வாசம் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு இது மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.